Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவியில் பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆயிருக்க மலையாள படம். படத்தோட நேம் Hridayapoorvam. இது ஒரு ரொமான்டிக் காமெடி டிராமா மூவி. இந்த படத்தை சத்யன் அந்திக்கட் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல Mohanlal ஹீரோவா பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட ஸ்டோரி என்ன, இந்த படம் எப்படி இருந்துச்சுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பிடிச்சிருந்தா Like பண்ணுங்க, Comment பண்ணுங்க, அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே தட்டி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோட வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னா, படத்துல ஹீரோ Mohanlal எர்ணாகுளத்துல ஒரு ஹோட்டல் வச்சிருக்காரு. அவருக்கு ஹார்ட்ல ப்ராப்ளம் இருக்கு. ஸோ ஹார்ட்டை ரீப்ளேஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலை. இந்த டைம்ல பூனேல பிரெயின் டெட் ஆன ராணுவ கார்னர் அவரோட ஹார்ட்டை எடுத்துட்டு வந்து Mohanlal உக்கு வைக்கிறாங்க. Mohanlal நார்மல் ஆகிறாரு. இப்படி இருக்க சூழ்நிலையில Mohanlal ஐ மாளவிகா மோகன் மீட் பண்ண வராங்க. அவங்க யாருன்னா, பூனேல பிரெயின் டெட் ஆனார்ல அவர், அந்த ராணுவ கர்னல் அவரோட பொண்ணு தான் மாளவிகா மோகன். அவரு Mohanlal ஐ வந்து மீட் பண்றாங்க. மீட் பண்ணிட்டு தன்னோட அப்பாவோட ஹார்ட் தான் அவங்களுக்கு வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க தன்னோட என்கேஜ்மெண்ட்டுக்கு நீங்க பூனேக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி ரெக்வஸ்ட் வைக்கிறாங்க. ஆரம்பத்துல Mohanlal யோசிக்கிறாரு. அதுக்கப்புறம் அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அவரும் அவருக்கு மெடிக்கல் அசிஸ்டண்டா சங்கீத் பிரதாப்பும் பூனேக்கு கிளம்பி போறாங்க. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் Hridayapoorvam. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்ப ஷார்ட்டா பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பத்தி சொல்லணும்னா, என்னை பொறுத்த வரைக்கும் சூப்பராகவே இருந்துச்சு. படத்தோட ஒளிப்பதிவு ரொம்ப ப்ளசண்டா ஒரு நல்ல ஃபீலை கொடுத்துச்சு. எடிட்டிங், பேக்ரவுண்ட் மியூசிக் இது ரெண்டு விஷயங்களும் படத்தோட ஃப்ளோக்கு ரொம்பவே சப்போர்ட்டா இருந்துச்சு. அடுத்ததான் இந்த படத்தோட மிகப்பெரிய பலம் இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ். குறிப்பா Mohanlal சூப்பரான பர்ஃபார்மன்ஸை கொடுத்திருந்தாரு. அவருக்கு இந்த கேரக்டர்லாம் அசால்ட்டா ஒரு ஹேண்டில் பண்ணக்கூடியவர், அதை நீட்டாகவே பண்ணியிருந்தாரு. அவரோட பேஸ் கேரக்டர்லேயே அவர்கிட்ட இருக்க ஒரு நையாண்டி குறும்புத்தனம் வந்து இந்த படம் ஃபுல்லா அவரோட கேரக்டரை அழகா கொண்டு வரதுக்கும் சரி, அதை அவரோட பர்ஃபார்மன்ஸ்ல நீட்டாகவும் கொண்டு வந்திருந்தாரு. ஸோ அவரோட பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருந்துச்சு. அவருக்கு அடுத்து சங்கீத் பிரதாப், மாளவிகா மோகன், சங்கீதா, சித்திக் ஆன படத்தில் நடிச்சவங்க எல்லாரும் அவங்கவுங்களுக்கு கொடுத்த கேரக்டரை நீட்டாகவே பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. நெக்ஸ்ட் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பற்றி சொல்லணும்னா, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட overall screen play okay okay அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. படத்தோட ஸ்டார்டிங்லேயே ஸ்டோரிக்குள்ளே போகிறது, அதுக்கப்புறம் அடுத்தடுத்து நடக்கிற சம்பவங்கள், படத்தோட ஃப்ளோவில் அங்கங்கே வர comedy elements first half second half ரெண்டுலேயும் நீட்டாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் செகண்ட் ஹாஃப்ல படத்தோட ஃப்ளோவில் அங்கங்கே வர romantic portions, first half second half ரெண்டுலேயும் வர எமோஷ்னலான சில விஷயங்கள்லாம் படத்தோட ஸ்க்ரீன் பிளேயோட ஃப்ளோவுக்கு ரொம்ப சப்போர்ட்டாகவே இருந்துச்சு. ஸோ ஒரு ஆர்ப்பாட்டம் இல்லாத ஒரு மெலோ காமெடி ட்ராமா பார்த்துட்டு இருக்க ஃபீலை இந்த படம் கொடுத்துச்சு.
இந்த படத்தோட பிரச்சனைன்னு எனக்கு பட்டது இந்த படத்தோட ஓவரால் லென்த்து. இந்த படம் ரெண்டரை மணி நேரம் எடுத்திருக்காங்க, அந்த அளவு தேவையில்லை. படத்தை டூ ஹவர்ஸ் கிட்டேயே ஷார்ட்டாக முடிச்சிருக்கலாம். அப்போ படம் இன்னுமே சூப்பராகவே இருந்திருக்கும். ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ், இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே ஓகே ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு பட்டுச்சு. ஒரே ஒரு டிராபேக், இந்த படத்தோட லென்த்தை கண்டிப்பாக குறைச்சிருக்கணும். இந்த படம் மலையாளத்தில் ரிலீஸ் ஆகிற ரொமான்டிக் காமெடி ட்ராமாஸ்லாம் விரும்பி பார்க்கக்கூடிய ஆடியன்ஸுக்கு கண்டிப்பாக பிடிக்க வாய்ப்பு இருக்கு. இந்த படம் இப்போ தேட்டர்ஸில் இங்கிலீஷ் சப்டைட்டிலோட ஓடிட்டு இருக்கு. ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க, இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Like பண்ணுங்கள், Comment பண்ணுங்கள், Share பண்ணுங்கள். அப்படியே Cinema ரசிகன் சேனலை Subscribe பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.